பூமியின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய அழிவுதான் நீங்கள் இருப்பதற்கான காரணம் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஒரு குட்டி விஷத்தன்மை கொண்ட கழிவுப் பொருள் எப்படி நாம் சுவாசிக்கும் காற்றாக மாறியது என்பதன் கதைதான் இது. இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமி ஒரு விஷ பிரதேசம். வானம் மீத்தேன் வாயுவால் ஒளி ஊடுருவாததாக இருந்தது. கடல்கள் ஊதா நிறத்திலும் ஹைட்ரஜன் சல்ஃபைடாலும் நிறைந்திருந்தன. அப்போது சயனோபாக்டீரியா என்ற ஒரு நுண்ணுயிர் அது செய்யக்கூடாத ஒன்றை செய்ய ஆரம்பித்தது. இந்த குட்டி பாக்டீரியாக்கள் ஆக்சிஜனை ஒரு கழிவுப் பொருளாக வெளியேற்ற ஆரம்பித்தன. அந்த நேரத்தில் இருந்த மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் இந்த புதிய காற்று ஒரு கொடிய விஷம். இந்த ஆக்சிஜன் அந்த காலத்தில் இருந்த தொன்னூற்றி ஒன்பது சதவீத உயிரினங்களை அழித்தது. உயிர் பிழைத்த சில உயிரினங்கள் இந்த விஷத்தை பயன்படுத்த கற்றுக்கொண்டன. அவை ஆக்சிஜனை சுவாசிப்பது மட்டுமல்லாமல் அதையே எரிபொருளாகவும் பயன்படுத்தும் வகையில் பரிணாமம் அடைந்தன. இந்த ஒரு நிகழ்வுதான் அனைத்து சிக்கலான உயிரினங்களின் வளர்ச்சிக்கும் வழிவகுத்தது, மனிதர்களாகிய நம்மையும் சேர்த்து. ஆகவே அடுத்த முறை நீங்கள் ஆழமாக சுவாசிக்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் சுவாசிக்கும் காற்று பூமியின் மிகப்பெரிய தவறு. இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தால் இதை மற்றவர்களுடன் பகிருங்கள்.